கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஜூலை 2024 இந்த முதலாம் நாளிலே இந்த நடு இரவு ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற நீங்கள் நிச்சயமாக பாக்கியசாலிகளாயிருப்பீர்கள். பாருங்கள், இந்த புதிய மாதத்தை புதிய ஆசீர்வாதங்கள் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான நடு இரவு ஜெபத்தை நாம் ஆயத்தமாக்கி இருக்கிறோம். இந்த நடு இரவு ஜெபம் நிச்சயமாய் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மறுமலர்ச்சிகளை கொண்டு வர முடியும். ஐயா, நிச்சயமாய் நீங்கள் ஊக்கமாய் செய்கிற, ஐயா, நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலமுள்ளதாய் இருக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான அரிய சந்தர்ப்பம் என்னவென்றால், நாம் 24 மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் நினைக்கும் போதெல்லாம் தேவனோடு உறவாட முடியும். பிதாவை எங்கும் எப்பொழுதும் தொழுது கொள்ளுகிற இது அற்புதமான காலம் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் எந்த ஆபத்து காலத்தில் இருந்தாலும் சரி, எத்தனை உபத்திரவங்கள், பாடுகள், எத்தனை துன்பங்களும் துயரங்களும் உங்களை சூழ்ந்திருந்தாலும் சரி, நீங்கள் உடனடியாக எந்த அப்பாயின்மெண்ட்டும் இல்லாமல், எந்த வித டைம் புக்கிங்கும் இல்லாமல், எந்த நேரம் காலம் இல்லாமல், ஹல்லேலூயா, எந்த நேரம் காலம் இல்லாமல், எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும் நீங்கள் இந்த சர்வ வல்லமை உள்ள தேவனை தொடர்பு கொள்ள முடியும். ஜெபம் உங்களை கர்த்தரோடு தேவனோடு இணைக்கிற ஒரு அற்புதமான பாலம் என்பதை மறந்து விடாதிருங்கள். உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் எப்பொழுது வேண்டுமானாலும் தேவனுக்கு நீங்கள் தெரியப்படுத்தி விடலாம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் என்ன வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருந்தாலும் சரி, ஐயா, தாங்கவே முடியாத உபத்திரவங்களும் துன்பங்களும் உங்களை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, நிச்சயமாய் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவரை உங்கள் வாயின் வார்த்தைகளின் மூலமாக, ஐயா, உங்கள் ஜெபத்தின் மூலமாக, விசேஷமாய் நீங்கள் ஊக்கமாய் உண்மையாய் தேடுகிற இருதயத்தோடு எந்த தொந்தரவும் இல்லாத இரவு வேளைகளிலே, அதிகாலை நடு இரவு வேளைகளிலே தேவனை தேடும் பொழுது உங்கள் ஊக்கமான உண்மையான ஜெபம் நிச்சயமாய் அவரை கண்டடைய செய்யும். அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நீங்கள் வருத்தப்பட்டு சுமக்கிற எல்லா பாரங்களும் மாறி போகும்படியாய் நீங்கள் அவரிடத்தில் வருவதற்கு, அவருடைய கிருபாசன தண்டையிலே நீங்கள் தைரியமாய் வந்து சேருவதற்கு உங்களுக்கு ஒரு சிலாக்கியத்தை தருகிறது இந்த ஜெபம். ஜெபம் உங்களுக்கு எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும் தேவனோடு உறவாட, தேவனிடம் இருந்து பதிலை பெற்றுக்கொள்ள, ஐயா அவரை ஆராதிக்க, அவரை தொழுது கொள்ள, அவரோடு தனித்திருக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த ஒரு அற்புதமான சந்தர்ப்பம், வாய்ப்பு, இந்த உலகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு ஜெபம் என்பதை மறந்து விடாதிருங்கள்.
இதை போன்று ஒரு ஆசீர்வாதம் இந்த உலகத்திலே இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, ஐயா, இந்த ஜெபத்திலே இருக்கிற வல்லமையை நீங்கள் சாதாரணமாக எடை போட்டுக் கொள்ள விடக்கூடாது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வருகிற ஒவ்வொரு பேரும் இந்த நேரத்தை, இந்த சமயத்தை, இந்த மணித்துளிகளை சாதாரணமாய் நினைத்து விடாதீர்கள். ஐயா, சர்வ வல்லமையுள்ள தேவனோடு நீங்கள் உறவாடுகிற அல்லது அவரை ஆராதிக்கிற, அவரை துதிப்பதற்காய், அவரோடு உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காய், அவருடைய இருதயத்தில் இருந்த இருதயத்தின் ஆழங்களை, ஏக்கங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்காய் தேவ சமூகத்திலே வருகிற அற்புதமான நேரம் ஜெபம். இந்த நடுஇரவு ஜெபம் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாதபடி, யாருடைய டிஸ்டர்பன்ஸும் இல்லாதபடி, நீங்களும் ஓ மைட்டி காட், நானும் என் ஆத்தும நேசரும், நானும் என் சிநேக பிரியனும், ஓ மைட்டி காட், நீங்கள் அப்படியாய் சொல்லி அவருடைய சமூகத்திலே வர முடியும். நிச்சயமாய் தைரியமாய் நீங்கள் கிருபாசனத்தண்டையிலே வர முடியும். அவர் நிச்சயமாய் உங்கள் மீது கண்ணோக்கமாய் இருக்கிற அற்புதங்களின் ஆண்டவர். அவருடைய செவி உங்களுடைய வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் திறந்தே இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியாய் நீங்கள் அவரோடு பேச முடியும், பதிலை பெற்றுக் கொள்ள முடியும், காரியங்கள் எல்லாம் மாறுதலாய் முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் தான் பிலிப்பியர் 4:6-7 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல், நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட என்ன நடந்தாலும் சரி. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில, உங்க சொந்த ஜீவிதத்துல என்ன நடந்தாலும் சரி, கவலைப்படாதிருங்கள். ஐயா, காரியங்கள் எல்லாம் தாறுமாறாய் போய்கொண்டிருக்கிறது, பயப்படாதிருங்கள். ஐயா, என் கடனும் கஷ்டமும் என்னை அழித்து விடுவது போல், ஓ சீறி வருகிற காற்றை போல, ஓ ஓங்கி வீசி, ஓ அந்த படகை ஓங்கி அடித்த அலைகளைப் போல, சிதறி சீறி வருகிற அலைகளைப் போன்று என் கடனும் கஷ்டமும் என் வேதனைகளும் வந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இயேசுவை நீங்கள் வேண்டிக் கொள்ளும் பொழுது, ஒருவேளை அவர் தூங்கிக் கொண்டிருந்தாலும் சரி, தூங்குகிறவர் போல் உங்கள் படகிலே காணப்பட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அவரை நீங்கள் கேட்டுக்கொள்ளும் பொழுது, அவரை அணுகும் பொழுது, அவரை எழுப்பும் பொழுது, அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் உடனடியாக எழுந்து காற்றையும் கடலையும் அன்று பார்த்து, காற்றை பார்த்து, காற்றை, அந்த சூறாவளி காற்றை அதட்டினார் என்றும், கடலை பார்த்து இறையாதிரு, அமைதலாயிரு என்று சத்தமிட்ட அந்த சர்வ வல்லமை உள்ள கடவுள் உங்கள் வாழ்க்கையிலே எழும்பி இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும், அது எதுவாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை எந்த மட்டத்தில் யார் மூலமாக யார் மீது வந்திருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் பார்த்து அவர் கட்டளையிட முடியும்.
இறையாதே, அமைதலாயிரு என்ற இந்த வார்த்தைகள் இப்பொழுதே உங்கள் வாழ்க்கையில் பலிக்கும். இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தைகள் நிச்சயமாய் இப்பொழுதே உங்களுக்கு முன்பாக எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, என் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகளை துன்பப்படுத்துகிற, உபத்திரவப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற, வருத்தப்பட்டு இவர்கள் சுமக்கிற பாரங்களை எல்லாவற்றையும் நாங்கள் ஒரு சேர நின்று இந்த நடு ஜாமத்திலே அன்பின் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருடைய பாதப்படியிலே வைக்கிறோம். இனி நாங்கள் கவலைப்படுவதில்லை. நாங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படுவதில்லை. எல்லாவற்றையும் நாங்கள் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துகிறோம். நிச்சயமாய் இப்பொழுதே இப்பொழுதே என் அன்பு சகோதர சகோதரிகளை, எங்கள் புத்திக்கு எட்டாத, நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான ஒரு சந்தோஷமும் சமாதானமும் உங்கள் இருதயங்களை வேண்டிக் கொள்ளும்படியாய், சூழ்ந்து கொள்ளும்படியாய், நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா பாதாள கண்ணிகளும் கட்டுகளும் பிசாசு கொண்டு வந்த எல்லா விதமான தந்திரங்களும் சூனியங்களும் இப்பொழுதே சங்கரிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆதலினால் தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல், be anxious for nothing என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறீர்கள், தேவனுடைய ஸ்தானாதிபதிகளாயிருக்கிறோம். ஐயா, தேவன் நமக்கு நாம பாவத்தினாலும் சாபத்தினாலும் கீழ்ப்படியாமையிலும் நாம நிற்க வேண்டிய இடத்திலே கல்வாரி சிலுவையிலே அவர் நின்று நம்முடைய சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றினார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வியாதிகள், துன்பங்கள், வருத்தங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டாரே. ஓ, நம்முடைய பாடுகளை அவரே கல்வாரி சிலுவையிலே, நம்முடைய பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்த இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு மாபெரும் விடுதலை உண்டாகும்படியாய், எத்தனை ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பிரச்சனைகளும், எல்லா துன்பங்களும், எல்லா உபத்திரவங்களும், ஓ மைட்டி காட், இப்பொழுது be silent in the name of Jesus. இயேசுவின் நாமத்தினாலே இறையாமல் அமைதலாய் இருக்கும்படியாய், இயேசுவின் நாமத்தினாலே புதிய ஆசீர்வாதங்களின் தொடக்கங்கள் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. Father, in the mighty name of Jesus, thank you Lord, thank you. நன்றி ஆண்டவரே, நீர் எத்தனை நல்லவர் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம். Call upon me சொன்னீங்களப்பா, நீங்கள் என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் அப்பொழுது உங்களுடைய ஜெபங்களை கேட்டு நான் உங்களுக்கு உத்தரவு கொடுப்பேன் என்று சொன்ன உம்முடைய நல்ல வார்த்தையின்படியே இன்று இந்த நடுஜாம ஜெப வேளையிலே வந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் இது போல இது வரைக்கும் இந்த 2024 ஜூன் வரைக்கும் இருந்தது போல் அல்ல, இந்த ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் இருந்தே, இந்த நடுஜாம ஜெபத்தில் இருந்தே காரியங்கள் மாறுதலாய் முடியும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எல்லா அசுத்த ஆவிகளின் வல்லமைகளும் இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா சதிசூனியங்களும் ஓ லார்ட் இப்பொழுதே சங்கரிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. அநேக நாட்களாய் வந்து சேராத, அநேக நாட்களாய் பெற்றுக்கொள்ள முடியாத, அநேக நாட்களாய் எங்கள் வாழ்க்கையிலே வந்து சேர முடியாத எல்லா ஆசீர்வாதங்களும் இப்பொழுதே வந்து சேரும்படியாய் ஆசீர்வாதங்களின் புதையல்களை கட்டவிழ்க்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. In the mighty name of Jesus. அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களும் ஒளிப்பிடத்திலே இருக்கிற புதையல்களும் என் தேவனாகிய கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்காய் வைத்திருக்கிற அற்புதமான அதிசயமான ஆசீர்வாதங்கள் இன்றே தொடங்குவதாக இயேசுவின் நாமத்தினாலே. Father, in the mighty name of Jesus. யார் யார் இந்த ஜெப வேளையிலே கடந்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் என் தேவனாகிய கர்த்தர் செய்ய போகிற, செய்து கொண்டிருக்கிற பெரிய ஆச்சரியமான அதிசயமான காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீரே பெரியவர், மாறாதவர், எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர். இன்றே ஒரு மாற்றம் உண்டாகட்டும். இந்த மாதத்தின் ஆரம்ப காலத்திலே ஒரு நல்ல செய்தி உம்முடைய பிள்ளைகளுக்காக கடந்து வரும்படியாய், ஆச்சரியமான அதிசயமான ஆசீர்வாதங்கள் கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கோ இருந்து வர வேண்டிய வரன்கள் இவர்கள் பிள்ளைகளின் திருமணங்களுக்காக வந்து சேரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஐயா, குடும்ப வாழ்க்கையிலே பிரிவோடு காணப்படுகிற ஒரு பிள்ளைகளுடைய பிரிவுகள் இந்த நாளிலே ஒன்றாகட்டும், சுமூகமாகட்டும், ஒற்றுமை உண்டாகட்டும், நல்ல குடும்ப வாழ்க்கைகள் ஆரம்பமாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. Father, the mighty and holy name of Jesus. Thank you Lord. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உம்முடைய சமூகத்தில் வரும்போதெல்லாம் ஐயா, நீர் எங்கள் ஜெபங்களை விண்ணப்பங்களை நீர் கேட்கிறீர், நீர் எங்களை கேட்கிறீர், எங்களுக்கு உத்தரவு அருளுகிறீர் என்பதே எங்களுடைய நம்பிக்கை, எங்கள் விசுவாசம். அது ஒரு நாளும் தோற்று போகாத. நாங்கள் வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் நீர் எங்களுக்கு செவி கொடுக்கிற நல்ல தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த மாதம் நிச்சயமாய் ஒரு ஆசீர்வாதத்தின் தொடக்கமாய், இந்த மாதம் ஒரு பயங்கரமான அற்புதமான ஆசீர்வாதங்களின் தொடக்கமாய் மாறும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். லார்ட், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீரே பெரியவர், மாறாதவர். ஓ லார்ட், விசுவாசத்தோடு உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு மத்தேயு 21:22 படி விசுவாசத்தோடு நீங்கள் எவைகளை பெற்றுக்கொள்ளுவோம் என்று நினைக்கிறீர்களோ, நம்புகிறீர்களோ, அவைகளை எல்லாம் ஜெபத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படியே இவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. பெற்றுக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாதபடி என் இயேசுவின் நாமத்தினாலே இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் எல்லா விதமான கட்டுகளும் உடையட்டும். குடும்பத்திற்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா சதி சூனியங்களும் இன்றே என் இயேசுவின் நாமத்தினாலே முற்றிலுமாய் இந்த பரலோக அக்கினியினால் பொசுக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா அந்தகார கண்ணிகளும் நிர்மூலமாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இன்று ஒரு ஆச்சரியமான காரியம் நடக்கும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே. எங்கே இருந்து நல்ல செய்திகள் வரணுமோ, எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து, எந்த டேபிள்ல இருந்து, எந்த அதிகாரியிடம் இருந்து, ஆமென், எந்த தேசத்தில் இருந்து நல்ல செய்திகள் கடந்து வர வேண்டுமோ அந்த தேசங்களிலே இருந்து நல்ல செய்திகள் கடந்து வரும்படியாய், அந்த தேசங்களிலே, அந்த நாட்டிலே, அந்த அரசாங்கத்திலே, அந்த அலுவலகத்திலே, அந்த கம்பெனியிலே இருந்து இவர்களுக்கென்று வர வேண்டிய நல்ல செய்திகள் கடந்து வரட்டும் சுவாமி. Lord, we release the blessing in name of Jesus. எல்லா ஆசீர்வாதங்களையும் என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கென்று வைத்திருக்கிற அற்புதமான அதிசயமான ஆசீர்வாதங்களை என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டவிழ்க்கிறோம். The night mighty name of Jesus. பிள்ளைகளுக்கு விரோதமாய் பொல்லாத சத்துரு அடைத்து வைத்திருக்கிற எல்லா கதவுகளும் திறந்தே இருக்கும்படியாய் ஏசாயா 45ஆம் அதிகாரத்திலே சொன்னது போல, ஓ இந்த என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கும் அவருடைய ஊழியங்களுக்கும் அவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளுக்கும் விரோதமாய் பொல்லாத பிசாசு அடைத்து வைத்திருக்கிற கதவுகள் எல்லாம் இந்த நடுஜாமத்திலே திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தேவ சமூகத்தில் நிற்கிறோம், தேவ பிரசன்னத்திலே நின்று கட்டளையிடுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா அந்தகார சங்கிலிகளும் உடையும்படியாய் இந்த பிள்ளைகள் எங்கே கட்டி வைக்கப்பட்டிருக்கிறார்களோ, எங்கே கட்டப்பட்டிருக்கிறார்களோ, எத்தனை பிரச்சனைகள் இவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதோ ஐயா, பண பிரச்சனைகள், நஷ்டம், கஷ்டம், வியாதி, கடன் என்று எந்த சங்கிலியினாலே கட்டப்பட்டிருந்தாலும் சரி, பேதுருவின் கையில் இருந்த கட்டுகள் எல்லாம் தன்னாலே கலந்து விழுந்தது போல இப்பொழுதே இவர்களை கட்டியிருக்கிற எல்லா பிரச்சனைகளின் கட்டுகளும், கடன் என்றும் கஷ்டங்கள் என்றும் நஷ்டம் என்றும் வேதனை என்றும் வியாதி என்றும் கட்டப்பட்டிருக்கிற எல்லா கட்டுகளும் உடைந்து விழும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. Father, in the mighty holy name of Jesus. ஓ இந்த பிள்ளைகள் உயர உயர பறந்து விடாதபடி, இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்காதபடி, இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழாதபடி, இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சூனியங்கள், இவர்களுக்கு விரோதமாய் கட்டப்பட்ட எல்லா கயிறுகளும் இப்பொழுது என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சங்கரிக்கப்படும்படியாய், the mighty and holy name of Jesus. இப்பொழுது இந்த நடு ஜாமத்திலே ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கட்டும், புதிய ஆசீர்வாதங்கள் தொடங்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆச்சரியமான அதிசயமான காரியங்கள் ஆரம்பமாகட்டும் இப்பொழுது. ஓ மைட்டி காட், இந்த அதிகாலை வேளையிலே இவர்கள் ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை பெற்றுக்கொள்ளுகிற நல்ல செய்திகள் வரும்படியாய், இந்த நடு ஜாமங்களிலே நல்ல சொப்பனங்களிலே நல்ல தரிசனங்களிலே ஐயா உம்முடைய தூதர்கள் மூலமாய் உம்முடைய பரிசுத்த ஆவியினால் கர்த்தர் இவர்களுக்கு இவருடைய எதிர்காலங்களிலே நடக்க போகிற நன்மையான மகிமையான காரியங்களை, அதை இன்றே தொடங்க போகிற அற்புதமும் அதிசயமான காரியங்களை வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகளை நீக்கி போடுகிறவராய் சர்வ வல்லமை உள்ள தேவன், ஓலா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தடைகளை நீக்கி போடுகிறவராய் சர்வ வல்லமை உள்ள தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக ராஜாதி ராஜாவாய் கடந்து செல்லும்படியாய், எந்த எந்த தொழிலிலே எந்த எந்த காரியங்களிலே பின்னடைவு இருக்கிறதோ, நீண்ட நெடு நாட்களாக நடக்காத பிசினஸ்கள்ல இன்று ஒரு சங்கிலிகள் அறுக்கப்படுகிற நிலைமை உண்டாகட்டும். இன்று ஒரு திறந்த வாசல் உண்டாகட்டும். இன்று ஒரு தொடக்கம், புதிய தொடக்கம் உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. சத்ருவின் எல்லா அந்தகார வல்லமைகளும் நிர்மூலமாகும்படியாய், பிசாசின் எல்லா தந்திரங்களும் எல்லா விதமான கண்ணிகளும் உடைக்கப்படும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த பூமியிலே எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் உனக்கு உன் கண் உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக செய்வேன் சொன்னீங்களே சுவாமி. ஜெப வேளையிலே வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக என் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் உற்றார் உறவினர்கள் அறிந்த தெரிந்த எல்லோரும் கண்டுகொள்ளும்படியாய், எல்லோரும் அறிந்து உம்மை துதிக்கும்படியான அற்புதங்களும் அதிசயங்களும் இன்றே தொடங்கட்டும் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. Thank you Lord. Amen. உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் யாவரும் தேவனுடைய செய்கையை காண்பார்கள் சொன்னபடியே இன்று இன்றே இப்பொழுதே இந்த முதலாம் நாட்களிலே மாதத்தின் தொடக்கத்திலே அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. Lord, the mighty holy name of Jesus. என் தெய்வமே, நான் உன்னோட கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சொன்னீங்களே சுவாமி. அப்படியே என் அன்பு சகோதர சகோதரிகளும் உடைய குடும்பங்களும் உடைய பிள்ளைகளும் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்காக பயங்கரமான வல்லமையான அற்புதமான அதிசயமான ஆசீர்வாதங்களின் தொடக்க நாளாய் இந்த நாளை மாற்றுவீராக. நன்றி செலுத்துகிறோம். அப்படியே செய்ய போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளும் பிள்ளைகளும் குடும்பமுமாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆமென், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற வாட்ஸ்அப் மூலமாகவும் இன்னும் பல மீடியாக்கள் மூலமாய் ஷேர் பண்ணுகிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் கர்த்தர் அபரிதமாய் ஆசீர்வதிப்பீராக. ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதம் புதிய தொடக்கமாய் இந்த புதிய மாதத்திலே இவர்களுக்கு உண்டாகும்படியாய் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த ஒவ்வொரு நாளும் உள்ள இரவு நடு இரவு ஜெபங்களை நீங்கள் கேட்டு வருகிறீர்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வல்லமையான ஜெபத்தை தொடர்ந்து மறுபடியும் கேளுங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் தொடங்கும், புதிய அத்தியாயம் தொடங்கும். கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், உபத்திரவங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகள் எல்லாம் ஓடி போகும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சூழ்ந்து கொள்ளும். நீங்கள் மேன்மை அடைவீர்கள், மகிமை அடைவீர்கள் இயேசுவின் நாமத்தினாலே.